Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
தளபதியை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜார்ஜ் கோட்டையில் உட்கார வைக்கிறது எங்களுடைய கடமை.
இதை விட 10 மடங்குல 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு கூட்டம் 27ஆம் தேதி இதே இடத்துல வரும்.
அந்த போட்டோ பார்த்தாலே போதும் எங்களுக்கு. இந்த கோட்டை கம்மி தான். அந்த போட்டாவே போதும்.
இந்த ஒரு போட்டோ பாக்குறதுக்கு அங்கிருந்து வந்தீங்களா? போன்லயே பாத்துருக்கலாமே.
நான் இங்கேயும் வச்சிருக்கேன்.
ஒரு பந்தக்கால் நடும் விழா தான், இத்தனை பேர் வந்திருக்காங்க. இதுவே ஒரு மினி மாநாடு தான்.
நான் தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியத்துலேருந்து வந்துனுங்கிறேன். இந்த இப்போ இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு வறட்சி காலத்தில் வந்து மழை பெய்யும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஐயோ மழை வந்துருச்சு அந்த மாதிரி வந்துட்டு இந்த மக்கள் எல்லாரையும் பார்க்குற போது, தளபதிக்காக இத்தனை பேர் பார்க்குற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ரொம்ப ஆச்சரியமாக இருந்தான். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தண்ணா மிக சிறப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணார், மரம் நட்டார், நிறைய பேர் வந்தாங்க, அவங்களோட சந்தோஷத்தை பார்த்தாங்க, பழைய நண்பர்களை பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது என்ன சொல்ல, ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த மரம் நடுறது வந்துட்டு என்ன பந்தக்கால் நடுறது வந்துட்டு சும்மா ஒரு ட்ரெய்லர் மாதிரி இன்றைக்கி. இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தளபதி வர்ற அன்னைக்கு 27 தளபதி வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, என்ன சொல்கிறாங்க, கடல் 3 கடல் என்னது நம்மளுக்கு வந்துட்டு வங்காள விரிகுடா, ஆசிய பெருங்கடல், இந்திய பெருங்கடல், 3 கடல் ஒட்டுக்கா சேர்ந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ மக்கள் வெள்ளம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி
எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க?
நாங்கள் வந்துட்டு கரெக்டாக வந்து 2 மணிக்கு என்ட்ரி ஆகணும். 2 மணி என்ட்ரி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பீப்புள்ஸ் இருந்தாங்க.
கேக்குதா?
அன்னைக்கே வந்துட்டு அன்னைக்கே 2 மணிக்கு வந்த போதே 1000 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மினிமம் ஒரு 5000 பேருக்கு மேலே இருப்பாங்க. யாருமே வந்து கூட்டம் கலைஞ்சு போகலை. யாருக்காக வந்தோம்? அண்ணனுக்காக வந்தோம், தளபதிக்காக வந்தோம், எங்களுடைய நண்பன், எங்களுடைய பாசத்துக்காக வந்தோம், எங்களுடைய உயிருக்காக வந்தோம். அண்ணன் தளபதி தான் எங்கள் உயிர். நாங்கள் அதுக்காக நல்லா சிறப்பாக பண்ணி கொடுப்போம்.
இல்ல அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, ஆனா தளபதி வரலையா இன்னைக்கு? பொதுச் செயலாளர் மட்டும் தானே வந்திருக்காரு.
பரவாயில்லைங்க, மழை வந்துச்சுல்ல சந்தோஷம், மழை தானே வந்திருக்குது சந்தோஷம். நாங்கள் இதுலேயே நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடி மின்னல்லாம் சேர்ந்து எங்கள் தளபதி வர்ற போது அப்போ சிறப்பாக இருக்கும். வாழ்க, கண்டிப்பாக வாழ்க. தளபதிக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். தளபதியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தளபதியை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜார்ஜ் கோட்டையில் உட்கார வைக்கிறது எங்களுடைய கடமை. நாங்கள் அதுக்காக என்ன வேணாலே பண்ணுவோம், உசுரை கொடுத்து வேலை செய்வோம். அதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தொலைவு இன்னைக்கு அவ்வளோ தொலைவு இங்கே வந்திருக்கிறோம். வந்த போது கூட எனக்கு துளி கூட கஷ்டம் தெரியல. இந்த சந்தோஷத்தை பார்க்குற போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது எனக்கு. யாருக்காக? தளபதிக்காக தான். தளபதிக்காக உசுரை கொடுக்கலாம்.
இந்த கூட்டம்லாம் வந்து தளபதி அவர்கள் தான், சரிங்களா?
ரெட் நூல் யூடியூப்.
எங்கள் பொதுச்செயலாளர் வந்தால் எங்கள் தளபதி வந்தாங்க, எல்லா தளபதி தான். இந்த தளபதியோட மாநாடு தான் எங்களுக்கு முக்கியத்துவம், சரிதா? மிக சிறப்பாக இந்த பூமி பூஜை சிறப்பாக நடந்தது. ஆனால் எங்கள் தமிழக மாநாடு வந்து மிக சிறப்பாக இருக்கும். நாங்களாம் சென்னை மாவட்டம், வட சென்னை, கிழக்கு மாவட்டத்தில் இருக்கோம். எங்களுக்கு எல்லாமே எங்கள் தளபதி தான். எங்கள் தளபதி அவர்கள் மாநாடு நடத்துகிறார். இந்த மாநாடுக்காக முதல் பூஜையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூஜைக்கோசம் நாங்கள் எல்லாம் சிறப்பாக வந்திருக்கோம். இரவு பகல் பார்க்காம உழைப்போம் என்றது தெரிகிறது.
எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தால் சந்தோஷமாக இருப்போமோ அதை விட 100 மடங்கு சந்தோஷம் இந்த விழாக்கு வந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வெறும் பந்தக்கால் நட விழா தான். இது வந்து எங்களுடைய நீண்ட நாள் கனவு. இன்றைக்கு தளபதி அவர்கள் இதை நிறைவேற்றியிருக்கிறார். 27ஆம் தேதி உலகம் மற்றும் இந்தியா மட்டுமல்ல, உலகமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல மாநாடு இதே இடத்துல நடக்கும். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி அவர்களுடைய சொந்தங்களுக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மட்டும் இந்த மாநாடுக்கு வரமாட்டோம். எங்களுடைய குடும்பம், குழந்தை எல்லாருமே இந்த மாநாட்டுக்கு வந்து நிச்சயமாக இந்த மாநாடை வந்து வெற்றிகரமாக அமைப்போம்.
கூட்டிட்டு வந்திருக்கீங்களா இப்ப குடும்பத்தை?
இல்லை, இன்னைக்கு வரல, 27ஆம் தேதி வருவோம்.
சரி, ஓகே.
நாங்கள் வந்து தெற்கு மாவட்டம் வட சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
வடசென்னையில இருந்து வரீங்களா?
ஆமாம் ஆமாம்
இன்னொரு கேள்வி, மாநாடு அப்படிங்கிறது செப்டம்பர் 23ஆம் தேதியே நடக்கிறதா பிளான் பண்ணிருந்தாங்கல்ல, இது தள்ளி போயிருக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு வருத்தமா இருக்கு?
ஆமாம். இல்லை, எப்போ போனாலும் இல்லைங்க. இந்த 23 இல்லை, அதுக்கு முன்னாடி 22ஆக இருந்தால் கூட நாங்கள் கவலைப்பட மாட்டோம். தளபதி என்னைக்கு வச்சாலும் நல்லா சொல்கிறேன் கேளுங்க, இந்த கூட்டம்லாம் வந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுற கூட்டம் கிடையாது. தளபதி கூப்பிட்டா வர கூட்டம் தான். 10 ரூபாய் யாரும் எதிர்பார்க்காம அவங்க அவங்களுடைய சொந்த காசில் வந்து இன்றைக்கி தளபதி என்ற ஒரு உணர்வோடு இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இதை விட 10 மடங்குல 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு கூட்டம் 27ஆம் தேதி இதே இடத்துல வரும். நீங்கள் வந்து இதே மாதிரி பேட்டி எடுப்பீங்க. இந்த மாநாடு யாருமே, எத்தனையோ அரசியல் கட்சி மாநாடு நடந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமான மாநாடு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது எங்களுடைய தளபதி மேலே நாங்கள் வச்சுக்கிற உயிருக்கும் ஒரு நம்பிக்கைக்கும் நாங்கள் உத்தரவாதம் தரோம்.
மணி சரியா 5 மணி ஆகுது. இவ்ளோ காலையில இன்னைக்கு இந்த பந்தகால் நிகழ்ச்சிக்கு பூமி பூஜைக்காக வந்திருக்கீங்க மாநாட்டுக்கு, எப்படி உணர்றீங்க நீங்க?
இங்கே வந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மேடம். நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோங்க. இங்கே ரொம்ப இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் மாநாடுக்கு என்ன நடக்குன்னு தெரியல. எவ்வளோ கூட்டம் வரும், இங்கே எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ என்னன்றது தெரியல.
இல்ல, இவ்ளோ காலையில இவ்ளோ கூட்டம் எதிர்பார்த்தீங்களா நீங்க?
கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கல.
என்ன நினைச்சு வந்தீங்க?
தளபதி வராருன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோங்க.
ம் ம் ம்
அவர் வரல, அதை மிஸ் பண்ணிட்டோங்க இன்றைக்கி. அதுக்காக தான் அங்கேருந்து நான் மணி 12 மணிக்கு எடுத்தேன் வண்டி அங்கே எங்கள் தருமபுரியில்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரத்தில் வந்துங்கிறோம்.
ம் அதானே நெத்தியில போட்டு மஞ்சள் கலர்ல சிகப்பு கலர்ல கட்சி கொடியா?
கட்சி கொடி இருந்தால் அப்படியே வச்சுட்டு வந்தோங்க.
யானையை காணுமே நெத்தியில.
ஏனை வச்சு வைக்கிறோம், அதையும் வச்சிடுறோம்.
இல்ல, சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். அவ்வளவு ஆர்வத்தோட வந்திருக்கீங்க, தளபதி வரல அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கு?
ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க அவர் இன்னைக்கு.
ம் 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 ம்
அவர் வரான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து நைட் 11:30 மணிக்கு இது பஸ் இது கார் எடுத்துன்னு இங்கே வந்தோங்க.
ம். இல்ல, இப்ப வரவங்க எல்லாருமே தளபதியை பார்க்கணும் தளபதியை பார்க்கணும் அப்படிங்கறதுல வெறும் ரசிகரா மட்டும்தான் வந்திருக்கீங்களோ, கட்சி தொண்டர்களா வரலையோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது.
நாங்கள் ரசிகராகவும் வந்துக்கிறோம், அவருக்கு கட்சி தொண்டராகவும் வந்துங்கிறோம். நாங்கள்.
எங்க இருந்து வரீங்க, எந்த ஊர் நீங்க?
நாங்கள் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
ம் ம்.
திருப்பூர் தெற்கு மாவட்டத்துலேருந்து வரோம்.
என்னவா இருக்கீங்க?
நான் உறுப்பினராக தான் இருக்கோம்.
சரி சரி, சொல்லுங்க.
எல்லாம் நிர்வாகிகளாக எல்லாரும்.
இவ்ளோ காலையில இவ்ளோ கூட்டம் இங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? வெறும் பூமி பூஜைக்கே இவ்ளோ கூட்டம், மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம் எதிர்பார்க்கலாம்?
சத்தியமாக எதிர்பார்க்கல. கோடிக்கணக்கில் வரலாம், ஆனால் அதுக்கு அனுமதி தரல. ஆனால் லட்சக்கணக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எடுத்த உடனே கோடி கணக்குலன்ட்டீங்களே, என்னன்னு?
தளபதிக்காண்டி உசுரை கொடுக்கறதுக்கு இவரை காலையில் 4 மணிக்கு வர்றதுக்கு எங்களுக்கு நான் காலையில் நைட் 8:30 மணிக்கு வண்டி எடுத்தோம்.
ம்
இப்போ வர்றதுக்கு எங்களுக்கு கரெக்டாக 2 மணி வரும்.
ம்
அது இல்லாமல் தேனி மாவட்டத்துலேருந்து எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லாம் தளபதி அந்த போட்டோ பார்த்தாலே போதும் எங்களுக்கு.
இந்த கூட்டம் கம்மி தான்.
எங்களுக்கு அந்த போட்டாவே போதும்.
இந்த ஒரு போட்டோ பாக்குறதுக்கு அங்க இருந்து வந்தீங்களா?
ஆமா, அந்த photo நான் இங்கேயும் வச்சிருக்கேன்.
போன்லயே பாத்துருக்கலாமே.
நெஞ்சுக்குள்ளே இருக்காரு.
அவர் கசத்தாலே போதும்.
கடலென திரள்வோம், கொடியை சைத்தால் கோட்டையை பிடிப்போம். தளபதி வாழ்க!
வாழ்க தளபதி!
வாழ்க தளபதி!
வாழ்க தளபதி!
ஒரு பந்தக்கால் நடும் விழா தான். இத்தனை பேர் வந்திருக்காங்க. இதுவே ஒரு மினி மாநாடு தான். 27ஆம் தேதி பாருங்க, வரலாறு பேசும்.
எத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க சொல்லுங்க.
இதுவே ஒரு 10,000 பேர் வந்திருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒன்றும் இல்லை. 27ஆம் தேதி பாருங்க, அக்டோபர் 27ஆம் தேதி தளபதி வருவார். லட்சக்கணக்கான பேர் உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கு தமிழ்நாடே மிரண்டு போகும். அந்த அளவுக்கு பார்ப்பீங்க.
ஒரு பயம் இருக்கும்ல, இவ்ளோ கூட்டம் இருக்கும், ஏதாவது ஒண்ணு நடந்துடுச்சுன்னா நம்ம போறோம், நமக்கு சேஃப்டியா இருக்குமா அப்படின்னு?
இல்லைக்கா, நாங்கள்
எவ்வளவு மாநாடுகள் பாக்குறோம், சேரை தூக்கி அடிக்கிறாங்க, வாட்டர் பாட்டில் வீசுறாங்க, காவலர்களை தள்ளி விடுறாங்க.
அது வெளியாட்கள் வேணா வந்து பண்ணலாம்க்கா. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஒரு ஒழுக்கத்தோட இருக்கோம், தளபதியோட தம்பியா இருக்கோம். அந்த அளவுக்கு நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம்.
தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து இந்த ஒரு பந்தக்கால் நில விழாவுக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வரும் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்கள் தருமபுரியிலேருந்து கிளம்பி நாங்கள் தனியாக தான் வரோம்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா எங்களோட 200 பேர் வந்திருக்கிறாங்க. அந்த பனி டோல்கேட்
தருமபுரியில இருந்தே 200 பேர் வந்திருக்காங்களா? உங்களுக்கு தெரியாதா எத்தனை பேர் கிளம்புனது?
கிளம்புனது யாருக்குமே தெரியாது. நாங்கள் தருமபுரி டோல்கேட்டில் டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அங்கேருந்து வண்டி போயிட்டே இருக்குது, இல்லை தருமபுரி வண்டியாக போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி அப்படி எல்லாரும் கை காட்டுறாங்கல்ல, நம்ம கட்சி கொடி இருக்கு, தருமபுரி தெரிஞ்ச தோழர்கள்லாம் இருக்காங்க.
எப்படி கண்டுபிடிச்சீங்க? கட்சி
எல்லாரும் கை காட்டும் போது வந்துட்டு எல்லாரும் பார்த்தா ஒரு வண்டிக்கு 5 பேர்னு கணக்கு போட்டால் எத்தனை வண்டி நம்ம போது 100 பேருக்கு மேலே வந்திருக்காங்க, 200 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. அதே போல் இங்கே வந்து பார்த்தாலுமே வந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன ஏற்பாடு இருக்குது அப்படின்னா இருக்கக்கூடிய தோழர் அத்தனையும் கண்ணியமாக நடந்துக்கினாங்க. பெண்கள் வந்து அந்த அவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து அந்த பந்தக்காலுக்கு போய் அந்த தீர்த்தங்கள்லாம் போடுற அளவுக்கு அருமையாக வந்து வழிவிட்டாங்க. கண்ணியமான தோழர்களை வந்து தளபதி வந்து வழிநடத்திட்டு வர்றாருன்னு இதில் தெரியுது. ஏன்னா அவருடைய படங்கள்லேயும் இருக்கக்கூடிய கருத்துக்களில் பின்பற்றி பெண்களுக்கு அருமையான ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா பாதுகாப்பு சம்பந்தமா சமீபத்துல தியேட்டர்ல கூட நம்ம பார்த்திருப்போம், விஜயுடைய ரசிகர்கள் பூந்து ஃபுல்லா சேரெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி.
ஆமாம்.
அதன் பிறகு ரசிகர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சுல. சோ அதனால இந்த ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்படுது. ஏன்னா கட்சி சார்பா கட்சி தொடங்கி நடத்தக்கூடிய ஒரு முதல் மாநாடு. ஏன்னா கட்சி கொடி ஏற்றுல இடத்துல கூட வெறும் உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தாங்க, முக்கிய ஆட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு 300 பேர் இருந்திருப்பாங்க, எனக்கு ஷுவரா தெரியல. சோ இந்த ஒரு மாநாடு எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுது, எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கும்?
மிக முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே தொண்டர் அணிகளை வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் 200-300 தொண்டர் அணிகள், 10,000க்கு மேற்பட்ட தொண்டர் அணியினர் இருப்பாங்க யூனிஃபார்மில். அது போக காவல்துறையினர் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் வந்துட்டு சரியான பாதுகாப்பு கொடுப்பாங்க. இங்கே சேர் போடுறதுலேருந்து எல்லாமே வந்துட்டு இப்போ விழா திட்டமிடல் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்கிறாங்க. எப்படி கொண்டு வர்றது, தளபதி எப்படி வந்துட்டு வாக்கிங் கொண்டு வர்றது. அப்போ வரக்கூடிய பல லட்சம் தோழர்கள் வராங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை, திரையில் பார்த்த தலைவனை தரையில் பார்க்க வேண்டும் என்று. அப்படி இருக்கும்போது அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு கை காட்டியாவது ஒரு விசிட் பண்ணாருனா தான் நல்லா இருக்குன்றதுனால இந்த பகுதி முழுக்கவே வந்துட்டு வாக்கிங் பாத் போட்டு ஒவ்வொரு தோழரும் வந்து தலைவனை நான் வந்து ஒரு 10 அடி தூரத்தில் பார்த்தன்ற உணர்வை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொண்டர் அணிக்கு பயிற்சி கொடுக்குறோம்.
ஒவ்வொரு நாங்கள் தொண்டரணி கேட்கும் போதே வந்துட்டு தளபதி வந்துட்டாருன்ட்டு பாதுகாப்பு விட்டு நீங்கள் அங்கே போயிடக்கூடாது, தளபதி மேலே இருக்கிற அபரிவிதமான இதில் அன்பில் போயிடக்கூடாது, அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கணும், அப்படிப்பட்ட உறுதி கொண்ட தொண்டரணியினர் தான் அனுப்புகிறோம்.
ம் ம் ம்.
அதனால் மாநாட்டு ஏற்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தலைமை கிட்ட இருந்து என்ன மாதிரியான உத்தரவுகள் வருது?
தலைமையிலிருந்து நேராக வாட்ஸ்அப் மூலமாக தான் வருது.
ம்
எங்களுடைய நிர்வாகிகள் வந்துட்டு அதை வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட இது இப்போ இந்த தகவல் கூட நேற்று தான் எங்களுக்கு கிடைச்சது.
ம். என்னன்ட்டு வந்துச்சு?
கிட்டத்தட்ட இந்த இது போல் வந்து பந்தக்கால் நடுவிழா இருக்குது அப்படின்ற மட்டும் தான் வாங்க நிர்வாகிகள் கலந்து கொள்ளவும் போட்டிருந்தாங்க.
ம் ம்
அதை தாண்டி எல்லாம் வந்து எந்த தகவலும் வர்றதில்ல.
ம் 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 ம். இது கேட்கலாமான்னு தெரியல இந்த இடத்துல. சமீபத்துல உங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் பேசும்போது குடும்பத்தை விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை பாதியா எடுத்து அந்த பாதி வீடியோ மட்டும் வைரல் ஆகி ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்துச்சு நிறைய பேர் மனசுல. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து உணர்ச்சி வேகத்தில் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அது அந்த பேட்டியை முழுமையாக நீங்கள் பார்க்கணும். முழுமையாக வந்து அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசியிருப்பார். எல்லா தகவல்களும் சொல்லிவிட்டு நீங்கள் கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க, வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஒரு சில தோழர்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பதிவு பண்ணார்.
ம்
அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க இருக்கிறாங்கன்னு நீங்கள் அதை மட்டும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு bussy anand இப்படி பேசினார் அப்படி பேசினார் ட்ரால் பண்ணுறது இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நடக்கிறது தான்.
ம் ம் ம்
எந்த அரசியல்வாதிக்கும் இது போல் இது வராமல் இருக்காது.
ம்
அவர் மனதார வந்துட்டு அப்படி சொல்லலை.
ம்
ஏன்னா மற்ற இதுலையும் பார்க்கணும். வடசென்னையில் ஆரம்பித்து எல்லா பக்கமும் வந்துட்டு அவர் பேட்டி கொடுத்துட்டு வராரு. இப்போ அங்கே பேசிட்டு வர்றாரு. 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு பேசிட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட அவர்களுமே இப்பொழுது தான் கன்னி பேச்சை வந்து ஆரம்பித்து பேசிட்டு இருக்கிறாரு. சில நேரங்கள் தவறு நடக்கலாம், ஆனால் அந்த இடத்துல தவறு நடக்கலை.
ம் ம் ம்.
கண்டிப்பாக வந்து அந்த அந்த முழு பேட்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
புரியுது. ஏன்னா இந்த இடத்துல பெண்கள் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, நாங்களுமே பார்த்தோம். சோ பெண்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுமே குடும்பத்தோட தான் வந்திருக்காங்களா?
ஆமாம், எல்லாருமே குடும்பத்தோட, யாருக்கு அது எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அந்த நெருக்கடி உள்ளே நீங்கள் வந்து போயிருந்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ நெருக்கத்துலேயும் வந்துட்டு அவங்க பெண்கள் வந்துட்டானோன்னு இடைவெளி விட்டு அவங்களை வந்து பந்தக்கால் வரைக்கும் அனுமதிச்சாங்க. எல்லா பெண்களுக்குமே இடம் கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ தன்முனைப்போடு தானே அதை செய்கிறாங்க, அவங்களா தானே செய்கிறாங்க.
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது தன்முனைப்போடு தோழர்கள் இருக்கும் பொழுது மாநாடு கண்ணியத்துடன் கண்டிப்பாக நடக்கும், நிச்சயம் வெற்றி பெறும், எந்த அசம்பாவிதமும் நடக்காது.
ஓகே ஓகே ஓகே.
திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் இருக்கேன். ஹவுசிங் யூனிட். நாங்கள் வந்து சூரபுரமத்துக்காண்டி எழுதுறதுக்காண்டி போயிருந்தோம். அப்போ வந்து நான் ஃபோட்டோ எடுத்து நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து எங்கள் ஓனர் இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு என்னை வேலையை விட்டே தூக்கிட்டார். 45,000 வாங்கிட்டு இருக்கேன். இப்போ வேலை இல்லை. நான் ஓனாக பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
அந்த அறிவை வச்சு இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ம்.
இப்போ வாரத்துக்கு நான் 10,000 சம்பாதிக்கிறேன்.
ஆனா வேலை போயிடுச்சுல. இப்போ குடும்பத்துல என்ன சொல்லுவாங்க, கட்சின்ட்டு சொல்லிட்டு இங்க போனதுனாலதான் வேலை போயிடுச்சு அப்படின்ற ஒரு அதிருப்தி இருக்கும்ல.
எனக்கு தளபதிக்காண்டி செஞ்சனால எனக்கு திருப்தியாக தான் இருக்குது. அதனால இப்போ பிஸ்னஸ் வந்துருச்சு எனக்கு.
ம்
வேலையை விட்டு திருப்ப நான் எல்லாம் சோசியல் மீடியா போனேனே, எனக்கு வந்து இப்போ 45,000 வாங்கிந்த மாதம், இப்போ வாரம் 10,000 சம்பாரிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ 60,000 மாதம் சம்பாதிக்கிறேன்.
வீட்ல என்ன சொன்னாங்க வேலை போகும்போது?
போன போகும்போது எதுவும் சொல்லலை, நான் வீட்டில் சொல்லலை.
ம் ம்
நான் பிஸ்னஸ் பண்ணி காமிச்ச சொன்ன பிறகு தான் சரி ஓகே பையன் டெவலப் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
இதுவே எனக்கு பெரிய விஷயம் தானே.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு வேலை போனதுக்கு அப்புறம்?
வேலை போகும்போது சரி கையில் தொழில் இருக்குல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு.
ம். பயம் இல்லையா?
பயமெல்லாம் இல்லை.
கட்சியில உதவி கேட்டிருந்தா கேட்டீங்களா ஏதாவது?
நான் என்கிட்ட தொழில் கைவசம் இருக்கும்போது நான் என் கட்சியில் உதவி கேட்கணும், அதெல்லாம் நான் கேட்கல.
ம் ம். அப்ப இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்களே, எப்படி இருக்கு இந்த தருணம் உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
ம்
எங்கள் தமிழர்கள் எல்லாருமே உதவிகள் கூட இருக்காங்க.
ம்
இவர் ஒன்றிய தலைவர், மாவட்ட தலைவர், இவர் ஹவுசிங் யூனிட் எல்லாமே இருக்காங்க. அதனால எங்களுக்கு ஒரு பயம் இல்லை.
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, உங்க கையில தொழில் இருந்துச்சு, நான் பிசினஸ் பண்ணிட்டேன், பொழைச்சுக்கிட்டேன்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி எத்தனை பேரு தொழில் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, எல்லாருமே திறமையானவர்கள் தான். வேலை போயிடுச்சு அப்படின்னா சட்டுன்னு அவங்க தவறான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. கையில பினான்சியல் ஸ்டெபிலிட்டி இல்லாம அவங்க என்னென்னமோ யோசிக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எங்கள் மாவட்ட தலைவர் வந்து எல்லாருமே உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
எல்லாருமே திருப்பூரில் வந்து தொழில் கிடையாம இல்லை, எல்லா இடத்துலையும் திருப்பூரில் தொழில் இருந்துட்டு தான் இருக்குது.
ம்.
பனியன் கம்பெனிலேருந்து நிட்டிங்லேருந்து டையிங்லேருந்து எல்லாமே தொழில் இருந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அதனால யார் தொழில் போனாலும் நாங்கள் உதவி பண்ணுவோம்.
ம்.
சுய தொழில்நுட்பம் ஒரு நுட்பம் ஆரம்பித்து நாங்கள் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பும் போட போகிறோம்.
ம்.
வேலை வாய்ப்பு ஏற்படுத்த பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம IPS academy வச்சுருக்கேன், சரிங்களா. ஒரு மாணவர்களை என்னோட மெயின் எய்மே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்த்தட்டு மாணவர்களை மேலே கொண்டு வரணும். ஒரு அரசு பள்ளியில் படித்த மாணவனை அரசு அதிகாரியாக மாற்றணும். இது என்னோட நோக்கம், சரிங்களா. நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட ஃபேன். இப்போ தளபதியோட ஃபாலோவராக இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவர் எடுத்து வச்ச முதல் ஸ்டெப் பார்த்தீங்களா, ஒரு அரசியல்வாதியாக ஒருத்தவங்க எடுத்து வைக்கிற முதல் ஸ்டெப்பு ஒரு மாணவர்களை நோக்கி இருக்குது அப்படிங்கிறதே தளபதியோட பார்வை எந்த மாதிரி இருக்குன்றதை புரிய வைக்குது, சரிங்களா. ஒரு அரசியல்வாதியாக வந்து ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்றதுக்காக இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்னாங்க, கூட்டத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் அறிவிச்சாங்க. இது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துச்சுன்னு தெரியல. ஆனால் வந்தவங்க எவ்வளோ அருமையாக வந்தாங்க, எவ்வளோ நீட்டாக போனாங்க. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சிருக்கணும், இந்த கழகம் அப்படிங்கிறது ஒரு இயக்கமாக இருந்து உருவானது. இது இன்னைக்கு உருவானது கிடையாது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஒரு இயக்கமாக இருந்து பல விஷயங்களை வழிநடத்தி தான் இங்கே வந்திருக்கோம், சரிங்களா.
மன்றமாக வந்து மக்கள் இயக்கமாகி இப்போ வந்து கழகமாக மாறி இருக்கு.
ம்.
அது
இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடங்கியிருக்காங்க. இது மாதிரி பல பேர் லைஃப்ல முன்னேறி இருக்காங்க. ஏன்னா தளபதி படங்கள்ல பல கருத்துக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை வரிகளை தான் பேசியிருக்காரே தவிர எந்த படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டா சூசைட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா தளபதியை ஃபாலோ பண்றவங்க அவரோட கருத்துக்களை பெருசாக ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நாம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சைடில் இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த ஏரியாவில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் செகண்ட் தளபதி இப்போ விருது கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த மாணவர்கள் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு குரூப் 1 எக்ஸாம், குரூப் 2 எக்ஸாம் இந்த மாதிரி அரசு வேலைகளுக்கு நம்ம இலவசமாக பயிற்சி கொடுக்குறோம்.
ம். ம்.
ஸோ அது நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பில் தான் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் சிங்கிள் பேரண்டோ, ஸோ ஒரு சில விடோ, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் அவங்களால முன்னேறவே முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்த அவங்கள முன்னேற்றி காட்ட தான் என்னோட நோக்கம்.
ஓகே. இல்ல, இப்ப நீங்க செய்யற இந்த விஷயம் எல்லாமே வந்து கட்சி சொல்லி பண்றீங்களா, இல்ல நீங்களா
எல்லாம்
தளபதிக்காக நான் பண்ணுறோம்.
தன்னார்வமா எடுத்து
தளபதிக்காண்டி ஓன் டிசிஷன் தான்.
ம்.
யாருமே வந்து கட்சி சொல்லி இதை செய்ய அதை செய்ய யாருமே சொல்கிறது கிடையாது.
ம்.
நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவு மக்களுக்கு என்ன கொண்டு போக முடியுமோ,
கட்சியிலேருந்து மாநாட்டு தகவலுக்கு மட்டும்தான் வரும்.
ம்.
தளபதியை எவ்வளோ தூரம் நாங்கள் வந்து கொண்டு போய் காட்டணுமோ அதை தான் நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
இறங்கி நாங்கள் வேலை செய்யறதுக்கு நாங்கள் ரெடி. கீழே தரமட்டத்துலேருந்து இறங்கி வேலை செய்வோம்.
ம். ஓகே.
எவ்வளோ தான் காசு பணம் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. தளபதிக்கு மட்டும்தான் மதிப்பு.
ம். ம். புரியுது.
இது எல்லா மாவட்டத்தையுமே கவர் பண்ணுறோம் மேடம்.
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா நல்லாவே வைரல் ஆயிருச்சு. அது மாதிரி ஆன்லைன் சோர்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் போகிறதுக்கு ரீசன் மொபைலை கையில் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த மொபைலை கரெக்டாக யூஸ் பண்ணணுமா தப்பாக யூஸ் பண்ணணுமா தெரியல. அதுக்கான விழிப்புணர்வுமே நம்ம கொண்டு வர்றோம்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.